வணக்கம் நண்பர்களே, முதியோர் இல்லத்துக்கு போய் அன்னதானம் செய்ய போறீங்களா? அப்போது இந்த வீடியோவை ஒரு நிமிஷம் பாருங்க. புண்ணியம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு பெரும் பாவத்தை தேடாதீங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒரு முதியோர் இல்லத்துக்கு சென்று அங்குள்ள நிர்வாகியிடம் கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டு இருந்தேன். அந்த சமயத்தில் அங்கு வந்த ஒரு நன்கொடையாளர் தன்னுடைய மகளின் இன்று பிறந்த நாளுக்கு முன்னிட்டு ஒரு வேளைக்கு மட்டும் அன்னதானம் அளிக்க விரும்புவதாக சொன்னார். மேலும் குறித்த நாளில் பகல் 12 மணிக்கு வாழைப்பழம், ஸ்வீட், பீடா, வடை, பாயாசத்தோடு சாப்பாடு முதியோர் இல்லத்துக்கு வந்துவிடும். உணவுப் பொருட்களை கொண்டு வந்த பாத்திரங்களை திரும்பவும் ஹோட்டலுக்கு கொடுக்கும்போது மிகவும் சுத்தமாக துலக்கி கொடுக்க வேண்டும் என்றும் சொன்னார். அவர் குறிப்பிட்ட அந்த ஹோட்டல் மிகவும் காஸ்ட்லியான ஹோட்டல். ஒரு ஸ்பெஷல் மீல்ஸுக்கு 150 ரூபாய் வாங்குகிறார்கள். அவர் போனதும் அந்த முதியோர் இல்ல நிர்வாகி சில விஷயங்களை சொன்னார். பெரும்பாலான முதியோர் இல்லங்களில் சொந்தமாக சமையல் கூடமும் சமைப்பதற்கு ஆட்களுமே இருக்கிறார்கள். முதியோர்களின் உடலுக்கு ஏற்ற வகையில் எளிதில் ஜீரணமாகும் மற்றும் எந்த அலர்ஜியும் ஏற்படுத்தாத உணவைத்தான் இங்கு சமைக்கின்றோம். நம் மக்களின் ஆர்வக்கோளாறு மிகுதியால் புண்ணியம் சம்பாதிக்கும் வெறியில் ஒரு நல்ல நாள் விசேஷம் என்றால் அன்னதானம் செய்கிறேன் என்ற பெயரில் பரோட்டா, சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா, தந்தூரி உணவுகள், ஸ்வீட், நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் என்று வாங்கி அன்னதானம் அளிக்க இங்கே வந்து விடுகிறார்கள். 70 வயது பாட்டிக்கு இங்கு சாம்பாரில் போடும் பருப்பே ஜீரணமாகாமல் அசிடிட்டி பிரச்சனை ஆகிறது. இப்படிப்பட்ட இந்த சமயத்தில் நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ், தந்தூரி உணவுகள் கொண்டு வந்து இந்த வயதான காலத்தில் இவர்களுக்கு கொடுத்தால் என்ன ஆகும்? நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்களேன் என்று அந்த உரிமையாளர் என்னிடம் சொன்னார். நானும் யோசித்து பார்த்தேன். குழைந்து போன சாதமும் இட்லியை சாம்பாரில் ஊற போட்டு கரைத்து குடிக்கும் பெரியவர்களுக்கு புரோட்டாவும் சிக்கனும் குருமாவும் கொடுத்தால் என்ன ஆகும் என்று. குறிப்பாக நாம் வழக்கமாக ஹோட்டலில் சாப்பிடும் சாம்பார், வத்த குழம்பியே இவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாது என்று சொல்வார்கள். ஹோட்டல் சாப்பாடெல்லாம் 40 வயசு வரை உள்ள ஆட்களுக்குத்தான். இவ்வளவு உப்பும் காரமும் தொடர்ந்து 2 நாள் சாப்பிட்டால் 4-5 நாட்களுக்குள் இந்த முதியோர்கள் எதுவுமே சாப்பிட முடியாமல் அவஸ்தைப்படுவார்கள். ஆரம்ப காலங்களில் இப்படி அன்னதானம் செய்ய வந்தவர்களிடம் எங்களிடம் பணமாக கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி பார்த்தோ பலரும் அவர்கள் கண்முன்னே எல்லாம் நடக்க வேண்டும், அவர்கள் கையால் 4 பேருக்கு உணவு பரிமாற வேண்டும் என்று அடம்பிடித்துக்கிறார்கள். பணம் நேரடியாக கொடுக்கவோ அல்லது மளிகை பொருட்களை நாங்கள் வெளியில் விற்று விடுவோம் என்று தவறாக எண்ணி பலரும் முன்வருவதில்லை. ஒரு முதியோர் இல்லத்தில் சாப்பாடு செலவுக்கு நிகராக மருத்துவ செலவு உண்டு. கட்டணமே இல்லாமல் ஒரு சேவை போல் இங்குள்ள முதியோர்களுக்கு அடிப்படை பரிசோதனைகள் செய்ய சில நல்ல மருத்துவர்கள் இருப்பதால் தான் கொஞ்சமாவது எங்களால் சமாளிக்க முடிகின்றது. ஹோட்டலில் ஒரு நபருக்கு 100 ரூபாய்க்கு மேலே ஒரு சாப்பாட்டுக்கு செலவு ஆகின்றது. ஆனால் நாங்களே இங்கு சமைக்கும்போது ஒரு நபருக்கு ஒரு வேளைக்கு சாப்பாட்டுக்கு அதிகபட்சம் 45 ரூபாய்க்குள்ளே அடங்கிவிடுகிறது.
அதுவும் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாத முதியோர்களுக்கான சாப்பாடு நாங்கள் தயாரித்தும் கொடுக்கின்றோம். ஒருவர் ஒரு முதியோர் இல்லத்திற்கு கொடுக்கும் பணம் என்பது பல செலவுகளுக்கு உதவும். மருத்துவம், போர்வை, சோப்பு, எண்ணெய், பல்பொடி, கிருமிநாசினி, உடை, கட்டிடம், தோட்ட பராமரிப்பு, ஊழியர்கள் சம்பளம், முடித்திருத்துவோர் சம்பளம் என்று நிறைய இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒருவன் பசியில் இருப்பதை விட கொடுமையான விஷயம் நாம் கொடுத்த உணவு செரிக்காமல் சாப்பிட்ட உணவு வெளியேற முடியாமல் அவஸ்தைப்படுவதான். அது நிறைய பேருக்கு புரியாது. ஆர்வக்கோளாறில் புண்ணியம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு பெரும் பாவத்தை தேடுகிறார்கள். இப்போது சொல்லுங்கள், நாம் சொல்வது ஒரு உண்மையான நிசத்தமான உண்மை என்று. இது உண்மையிலுமே யோசிச்சு கூடிய விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே இன்னைக்கு நிறைய பேர் ஏன் கண்ணு முன்னாடியே நடக்கணும், ஐயோ இவங்களுக்கு பணமாக கொடுத்தா செலவு பண்ணுறவங்களோ, மலிவு பொருட்களை வாங்கி கொடுத்தா விற்றுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதியோர் இல்லத்துக்கு போய் நாமளே சமைச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தரமற்ற உணவுகளை சமைச்சு போட்டுறாங்க. 70 வயசு 80 வயசு உள்ள அவங்களாம் பரோட்டாவும் சில்லி சிக்கனும் தந்தூரி சிக்கனு இந்த மாதிரியான ஐட்டங்களை கொடுக்கும்போது அவங்க சாப்பிடுவாங்களா? அவங்களோட வயிறு என்ன ஆகும்? ஜீரணம் ஆகுமா ஆகாதா? இப்படிலாம் யோசிக்கிறதே கிடையாது. பெரும் புண்ணியத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாவத்தை தான் நிறைய பேர் இன்றைக்கி தேடிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது அங்கே உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்தாற் போல் அங்கே சமைக்கிறாங்க அப்படின்னா உணவுப் பொருட்களாகவே வந்து அவங்க நேரடியாக மளிகை ஜாமானை வாங்கி கொடுக்கலாம், இல்லாட்டி வந்து பணமாகவே வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு கொடுத்தா தான் அந்த கடவுள் கூட நமக்கு அந்த புண்ணியத்தை கொடுப்பான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.